மென்மையான உற்சாகமான இசை ஆரம்பமாகிறது. ஒரு அழகான வண்ணமயமான காலைப்பொழுது. வனமெங்கும் பறவைகளின் இனிய பாட்டு சத்தம். அங்கே நம் ஹீரோ மிட்டாய் என்கிற துருதுருப்பான குட்டிக் கரடி, அவனுடைய நெருங்கிய நண்பன் மின்னல் என்கிற அதிவேக முயல் மற்றும் குறும்புக்கார துருதுரு குரங்கு, இந்த மூவரும் ஒரு பெரிய பூங்காவில் ஆட்டம் பாட்டம் என உற்சாகமாய் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். மிட்டாய் ஒரு வண்ணப் பட்டாம்பூச்சியை துரத்த, மின்னல் சுழன்று சுழன்று ஓடி ஒளிந்து விளையாட, துருதுரு மரக்கிளையில் தொங்கி ஊஞ்சலாடிக் கொண்டிருந்தான். அவர்களுடைய மகிழ்ச்சியான சிரிப்பொலி காடு முழுவதும் எதிரொலித்தது. விளையாடிக் கொண்டிருக்கும்போது திடீரென தரையில் ஒரு வண்ணமயமான பெரிய பொக்கிஷப் பெட்டி அவர்களுக்கு கண்ணில் பட்டது. அடடே, இது என்னவாக இருக்கும் என்று மூவரும் ஆச்சரியத்துடன் அதை சுற்றிலும் நின்று பார்த்தார்கள். பெட்டியை திறந்து பார்க்க அவர்களுக்கு ரொம்பவே ஆசை. ஆனால் அதன் மேல் ஒரு விடுகதை எழுதப்பட்டிருந்தது. இது ஒரு புதிர்பெட்டி. மூவரும் தங்கள் புத்திசாலித்தனத்தை ஒன்று சேர்த்து யோசித்தார்கள். மின்னல் முயல் மட்டும் சுறுசுறுப்பாக, இதற்கான விடை இதுதான் என்று சரியாக சொன்னது. பெரிய வெற்றி இசை. உடனே பெட்டி திறந்தது. உள்ளிருந்து ஒரு அழகான மின்னும் மாயமாங்காய் காற்றில் மிதந்து வெளிவந்தது. அது மெதுவாக ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி பறந்து சென்றது. ஓ, இது நிச்சயம் ஏதோ ஒரு சாகசத்திற்கான அழைப்பு என்று உற்சாகமாய் கத்திய மிட்டாய் மாங்காயை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பித்தான். மின்னலும் துருதுருவும் கூடவே ஓடினார்கள். மாங்காய் அவர்களை ஒரு பிரம்மாண்டமான நீர்வீழ்ச்சிக்கு அழைத்து சென்றது. நீர்வீழ்ச்சிக்கு அடியில் ஒரு ரகசிய குகை. ஆனால் குகைக்குள் நுழையும் வழியை ஒரு பெரிய பாறை அடைத்துக் கொண்டிருந்தது. துருதுரு பயந்து நடுங்க நடக்க மறுத்தது. மின்னல் உடனே தனது வேகத்தை பயன்படுத்தி வேகமாக வெளியே சென்று ஒரு பிரகாசமான வெளிச்சம் தரும் பூவை கொண்டு வந்தது. அந்த பூவின் ஒளியில் மூவரும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். ஆனால் அடுத்த தடை அவர்களுக்கு முன்னே பாலமில்லாத ஒரு ஆழமான ஆறு. மின்னல் முயல் மீண்டும் யோசித்தது. மிட்டாய் ஆற்றின் குறுக்கே செல்ல வசதியாக ஒரு உறுதியான மரக்கிளையை தேடி எடுத்து வந்தான். துருதுரு பயந்து நடுங்க அந்த மரக்கிளையை பிடித்துக்கொண்டு மறுபக்கம் தாண்டியது. மிட்டாயும் மின்னலும் பின்னால் சென்றார்கள். ஆற்றைக் கடந்ததும் அவர்கள் தேடி வந்த மாய மாங்காய் ஒரு உயரமான மரத்தில் அமர்ந்திருந்த பெரிய புத்திசாலி ஆந்தையிடம் வந்து நின்றது. இந்த ஆந்தைதான் காட்டுக்கே வழிகாட்டும் ஞானமான ஆந்தை. ஆந்தை தன் கூரிய கண்களால் மூவரையும் பார்த்தது. அது, இந்த மாங்காய் ஒரு மாய பொக்கிஷம். இதை ஒரு குறிப்பிட்ட மந்திரச் செடியின் அடியில் புதைத்தால் நீங்கள் கேட்டதை விட பெரியதொரு அதிசயம் நடக்கும் என்று சொன்னது. மந்திரச் செடி எங்கே இருக்கிறது என்று கேட்க புத்திசாலி ஆந்தை அவர்களுக்கு சரியான வழியைக் காட்டி ஆசீர்வதித்தது. ஆந்தை காட்டிய வழியில் மூவரும் தங்கள் பயணத்தின் இறுதியிடத்தை அடைந்தார்கள். அங்கே பளபளப்பான பூக்களைக் கொண்ட அந்த அழகான மந்திரச் செடி இருந்தது. மந்திர சத்தம் மெல்லிசை. மிட்டாய் மெதுவாக அந்த மாய மாங்காயைச் செடியின் அடியில் கவனமாக புதைத்தான். அடுத்த நொடியே பூமிக்குள்ளிருந்து பல வண்ணங்களில் மின்னும் மிட்டாய்கள், பலூன்கள், சாக்லேட்கள் என பொங்கி வெளிவந்தன. வானத்தில் வண்ணமயமான பட்டாசு வெடிகள் வெடித்துச் சிதறின.
மூவரும் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்து கைத்தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அவர்கள் தங்கள் புதிய இனிப்பு பொக்கிஷங்களை பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தார்கள். இந்த சாகசத்தின் மூலம் உண்மையான நட்பின் பலத்தையும் நாம் எல்லாரும் ஒன்றாக செயல்பட்டால் எந்த ஒரு தடையையும் உடைக்க முடியும் என்பதையும் அவர்கள் உறுதியாக கற்றுக்கொண்டார்கள். வயலின் இசை.